South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திரைப்பட கலைஞர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு karu palaniappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேர்ல மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் ஒரு அரசு பள்ளியில கொடுத்த, அவர் மொழியில சொல்லணும்னா அது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் சொல்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. அமைச்சருமே கூட அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. இந்த சூழல்ல ஆஸ்திரேலியாவிலிருந்து அவர் சென்னை வருகை தரும்போது மகாவிஷ்ணு என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்ப ஐந்து பிரிவுகளின் கீழே அவர் மேல வழக்கெல்லாம் தொடுத்திருக்காங்க. அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் பள்ளி கல்வித்துறையில தொடர்ச்சியா இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனம் இருக்கு. இன்னொரு புறம் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷை டார்கெட் பண்றாங்க, ஒரு சம்பவம் நடந்தா அதை சுற்றிய பல விவாதங்கள் நடக்குது அப்படிங்கலாம் பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து நீங்க சொன்ன விஷயங்களை வந்து ஒரு முக்கியமான விஷயம், அவரே சொல்ற மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் சொல்றீங்களா, அவரே இன்னொன்னு சொல்றாரு, அழைத்ததன் பேரில் நான் இங்க வந்தேங்கிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. அவர் ஏதோ போற போக்கில் ரோட்ல போன உள்ள வந்து பேசல, அழைத்ததன் பேரில் இங்க வந்தேன்னா ப்ராப்பரா என்சிசி மாணவர்கள்லாம் ரெடி பண்ணி அவருக்கு வந்து ஒரு பரேட்லாம் நடத்தி அவரை கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சு நடத்திருக்காங்க. அதை அவர் வேற வந்து என்னன்னா, எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தை ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சு, அதனால நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் நன்கொடை வழங்குறேன்னு வேற சொல்றாரு. இன்னும் நிறைய நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நிறைய தருவதற்கான வாய்ப்புள்ள ஒருத்தர் அழைக்கப்பட்டிருக்காரு அந்த பள்ளிக்கு, அல்லது நிறைய தருவதாக சொல்லி இருக்கிறார் யாருக்கோ அழைக்கப்பட்டிருக்காரு. நம்ம அதுல முக்கியம் வந்து என்னன்னா, அவரை அழைத்தது யாருங்கிற இடத்துக்கே வரவே மாட்டேங்கிறாங்க. மூணாவது நாள் இன்னைக்கு நீங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் மாணவி ஒருத்தர் வந்து சொன்னாரு, அதன் பேர்ல கூப்பிட்டோம் அவரை அப்படின்னு. ஒரு இடத்துல கூப்பிட்ட ஆள் இருக்கும்ல, பேர் இருக்கும்ல, அவர் சொல்லணும்ல. கண்டிப்பாக தலைமை ஆசிரியர் என்பவர் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர். காரணம், பேசும் கணம் வரை அவருக்கும் தெரியல என்ன பேச போறாரு இவருன்னு. பேசிய பிறகு தெரிஞ்சிருக்கும். பேசிய பிறகு அந்த ஆசிரியர் சங்கர் எதிர்த்து குரல் எழுப்பிய பொழுது சங்கரின் பக்கம் நின்றுக்கணும். அதை விட்டுட்டு தலைமை ஆசிரியர் போய் உம் அந்த மகாவை வந்து சமாதானப்படுத்துறாங்க.
ம்.
இல்ல இல்ல அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அப்படி அவரை சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த தலைமை ஆசிரியர் சமாதானப்படுத்தியிருக்க வேண்டியது ஆசிரியரை. இருங்க சார், எனக்கு தெரியாது, தெரியாம கூப்பிட்டுட்டோம், இந்த பையன் ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும் இல்லையா? அது சொல்லல அவங்க. அப்படிங்கும்போது அவருடைய இடமாறுதல் என்பது சரிதான். ஆனா அதற்கு மேலாக அவரை அழைத்தது ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தலைமை ஆசிரியர் அழைச்சிருக்க முடியாது. தலைமை ஆசிரியருக்கு மேல ஒருத்தர் இருந்திருக்கணும். அந்த மற்ற இதர ஆசிரியர்கள் எல்லோரும் அமைதியாக இருப்பதற்கான காரணம், சங்கர் வந்து பொறுக்க முடியாம வெடிச்சிட்டாரு. மற்றவர்கள் அதுக்காக மனக்குமுறல் இல்லாம வந்திருக்க மாட்டாங்க. ஆனா இவர் யாரோ மேலதிகாரி அனுப்பிச்சுதான் வந்திருக்காரு. மேலதிகாரி அனுப்பிச்சு வந்திருக்கும் போது நம்ம போய் இதை குறுக்க தடுத்து படுத்து தடுக்க வேண்டாது. தடுத்தோம்னா நம்ம முடி form seventeen A form seventeen பின்னு ஏதாவது ஒண்ணு இஷ்யூ பண்ணுவாங்க. இது எதுக்கு? தனியா வளம் போனா என்ன, இடம் போனா என்ன, மேல விழுந்து புடுங்காம இருந்தா சரி அப்படின்னு என்ன தந்திருக்காங்க.
ம்.
ஆனா சங்கர் போல பொறுத்து கொள்ள முடியாத ஒருத்தர், ஐயய்ய அது போகக்கூடாது, அதை அடிச்சே ஆகணும் அது தனியனை அப்படின்னு அடிச்சே கிளம்புறதுனால எனக்கு இவ்வளவு பெருசா தெரிஞ்சிருக்கு. அது அவர் அழைச்சது யாருங்க ரொம்ப முக்கியமா அதை கண்டுபிடிக்க வேண்டியது, அவரை தண்டிக்க வேண்டியது முக்கியம். நீங்க மேல ஹைரார்கியில மேல மேல இருக்க ஆளை தண்டிக்காம சரியாகாது இது.
இல்ல, அதுக்கு ஒரு காலம் வேண்டும், உடனே கேட்க முடியாது. எழுத்து பூர்வமா யார் என்னன்னு ஒரு விசாரணையில கேட்டிருக்கோம் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு.
இல்ல, அதுக்கு அமைச்சர் சொல்றாருங்க. அது அமைச்சர் வந்து எதையுமே வந்து ஒரு பொறுப்பில் இருப்பவர்கள் எடுத்த உடனே உடனே செய்யறேன்னு சொல்ல முடியாது. அவர் கல்வித்துறை அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு பேசுனதே அதிகம்தான். என்னன்னா நீ ஏரியாவுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கோம், நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்றதுக்கு பேசி அதிகம். பொறுப்புல இருப்பவர்கள் உடனே பேசிட முடியாது. ஆனா ஒரு செவ்வாய் புதன்கிழமை சாயந்தரம் ஆரம்பிக்கிறது, வியாழக்கிழமை எல்லாருக்கும் தெரிய வருது, அவ்வளவு பேருக்கும் இது இஷ்யூ ஆகுது.
ம்.
வியாழக்கிழமை இது இஷ்யூ ஆகும்போது அந்த கைப்புண்ணது அதுக்கு என்ன, யாரு கூப்பிட்டு கேட்டா சொல்ல போறாங்க, சொல்றாலும் அடுத்து அங்க தண்ணி போறோம். எவ்வளவு விரைவாக நீதி கிடைக்கிறதோ அதுக்கு பேர் தான் நீதி. தாமதிக்கப்பட்ட நீதி என்பது நீதியா இல்லையா? நீங்க சிக்கலான ஒண்ணா இருக்கா, அதுக்கு காலம் எடுத்துக்கங்க, தள்ளி போடுங்க, விசாரணை நடத்துங்க, எல்லாருக்கும்.
ம். ம்.
இப்ப என்ன நடக்கும், சவசவன்னு எல்லாரும் அதிகாரி பூரா ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் காப்பாத்த முனைவாங்க, அவ்வளவு வெறும் காப்பாற்ற முடிஞ்சு கடைசியில பாருங்க முன்னாள் மாணவிகிட்ட வந்து நின்றுச்சு. ஏன்னா முன்னாள் மாணவி ஒண்ணு கேட்டு கூப்பிட்டு கேட்க முடியாது. முன்னாள் மாணவி எப்படி சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? சஸ்பெண்ட் பண்ண முடியாதுல்ல முன்னாள் மாணவியை. முன்னாள் மாணவியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் அவர் அழைக்கப்பட்ட என்னென்னமோ சொல்றாங்க மாறி மாறி. அது எப்படி முன்னாள் மாணவி சொல்றதெல்லாம் கேட்டுருவாங்களா? முன்னாள் மாணவி சொல்றாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க பல பள்ளிகள்ல வந்து முறையான கழிப்பறை இல்ல, முன்னாள் மாணவி கழிப்பறை கிடைச்சோன்னா உடனே கட்டிடுவாங்களா அடுத்த நாள் காலையில? அதனால அதெல்லாம் சும்மா நகட்டி விடுற வேலை அது அப்படியே.
ம்.
இது இங்கேன்னு இல்ல, தமிழகம் பூரா இப்படித்தான் இருக்கு.
இல்ல, தமிழக பூரா இப்படிதான் இருக்குன்னா இப்ப அ- அதை கேட்கறது யாரு? கேட்க நிலை கேட்க வேண்டிய நிலையில் யார் இருக்காங்க?
ஆசிரியர்கள் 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 தான் கேட்கணும். இங்க சங்கர் போல இங்க தேவை தமிழ்நாட்டுக்கு ஓராயிரம் சங்கர் வேணும். காரணம், எல்லாவற்றையும் நேரடியாக மேலதிகாரிகளே போய் போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவர்கள் கண்ணெதிர்க்க ஒண்ணு நடக்கும் பொழுது அந்த ஆசிரியர்களை தான் அதை தெரியப்படுத்தணும் இல்லையா? நீ உங்க Felix, உங்க தெருவில் ஒரு திருட்டு நடந்துருச்சு, நீங்க தானே போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. ஸ்டேஷன்ல ஒருத்தர் வந்து கண்டு விழுவாரா திருட்டு தடுக்க?
ம்.
வரமாட்டாரு. உங்க வீட்டு பக்கத்துல எங்க ஒரு திருடன் இருக்காங்கன்னா நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, அது திருட்டுன்னு தெரியாம இருக்காங்க, அதை நியாயப்படுத்துறாங்க.
திருட வரவன திருடன் இல்லங்க, திருடன் தெரியும் போது நீங்க சொல்லுங்க, ஏங்க இவனை பாத்துருக்காங்க ஏற்கனவே கேஸ்ல உள்ள போனவங்கன்னு சொல்லணும் இல்லைங்க. இவன் வந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு இல்ல, உங்க தெருவுல தெரியாம அடையாளம் தெரியாத நாலு பேர் குறுக்கனுக்கு போயிட்டு வந்தாங்க, உடனே கூப்பிட்டு விசாரிச்சிருவீங்க. அவனை கூப்பிட்டு யார் நீ, எதுக்கு குறுக்குற போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்னு விசாரிப்பீங்கல்ல.
அவன் முன்னுக்கு பின் முதல்ல உளர்னானா அவனுக்கு கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சி கொடுப்பீங்கல்ல.
ம்.
இந்த காரியத்தை செய்ய வேண்டியது ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் அதுல இருந்து விலைக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் சொல்லுவேன், ஆசிரியர்கள் வந்து விலகிட்டாங்க. ஆசிரியர் பொறுப்பேற்றுக்கொள்ள. நான் படிக்கும் பொழுது ஆசிரியர் என்பவர் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டார். ரொம்ப எளிது Felix. ஆசிரியருடைய தோற்றம் மாறிடுச்சு Felix இருபது வருஷத்துல. நீங்க நான் படிக்கும் பொழுது கையில ஒரு நாளிதழ் இல்லாம ஒரு ஆசிரியர் இருக்க மாட்டாரு. ஒரு செய்தித்தாள் படிக்காத ஆசிரியர் இருக்க மாட்டாரு. வகுப்பறையில் வந்து அன்றைய செய்தியை பேசாத ஆசிரியர் இருக்க மாட்டாரு. அவர் பாடம் சுவாலஜி எடுப்பாரு, பாட்னி எடுப்பாரு, ஹிஸ்டரி எடுப்பாரு, என்னவோ எடுப்பாரு. ஆனா அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு நடந்துச்சுன்னா அதை பற்றி மாணவர்களிடையே பேசுவார். அவர் இப்படி நடந்தது தெரியுமா பாரு, ஒரு புத்தகத்தை சொல்லுவாரு இல்லையா, ஒரு எழுத்தாளர் அறிமுகப்படுத்துவாரு, ஒரு தமிழ் பாட்டு சொல்லுவாரு இல்லையா. அதையெல்லாம் பேசுகின்ற ஆசிரியர்கள் இருக்கிறார்களா? பேசுகிறார்கள் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். பள்ளிக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. பள்ளிக்கு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஒருத்தர் தான் அந்த மொத்த பள்ளிக்கூடத்தையும் காப்பாத்துறாரு. அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை காப்பாத்துன அந்த பிள்ளைய மொத்த பேரையும் காப்பாத்துன சங்கர் போல. நான் அது ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டே வர்றேன்.
ஒட்டுமொத்த பொறுப்பையும் கொண்டு போய் ஆசிரியர்கள் மேல போய் போடுறீங்க நீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா அவங்க தான் தினசரி அங்க இருக்கவங்க இல்ல சார்.
என்ன சார், அதுக்குன்னு ஒரு துறை இருக்கு, அதை கண்காணிப்பதற்கு ஒரு குழு இருக்கு.
நான் இல்ல Felix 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 கண்காணிப்பு குழு எல்லாம் கிடையாது. யாருமே யாரையுமே கண்காணிக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? யாரையாவது காப்பாத்துவீங்களா கற்ப? அவன் கற்போட இருக்கணும் அவன் நினைக்கணும். அவன் நினைச்சாதான் கற்போட இருக்க முடியும். குழுவெல்லாம் வச்சுக்க வேண்டியது. ஆனா அந்த குழுவுக்கு தெரியப்படுத்துறது யாரு? அந்த ஆசிரியர் தெரியப்படுத்த முடியும். அவர் கண்ணெதிர்க்கு இல்லாம நடக்காது இல்லைங்க.
ம்.
ஒரு மாணவன் கையில சாதி தொடர்பான கயிறு கட்டி இருக்கிறான்ங்கிறத யாரும் கயிறு கட்டக்கூடாதுங்கிறத உத்தரவு போட்டு இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம எல்லாரையும் வெட்ட வச்சோம் கையில கயிறை. இந்த கயிறு எத்தனை வருஷம் கட்டிட்டு இருக்காங்க? எட்டு வருஷம் கட்டிட்டு இருக்காங்க. எட்டு வருஷம் கட்டிட்டு இருந்த கயிறை போன ஆட்சியில் ஒண்ணும் செய்யல. இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியல. காரணம் இருக்க சிக்கல்களை சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் இல்ல சாதி மத அடையாளங்களோடு கயிறு கட்டி வரக்கூடாது அரசு பள்ளிக்குன்னு சொல்லி அந்த கத்திரிக்கோல் எடுத்து கயிறை வெட்டுறதுக்கு இப்ப யாரோ ஒரு ஆசிரியர் சொல்லித்தானே தெரியணும். பயிர் செஞ்சானா ஆசிரியர் தானே முதல்ல தெரியும். ஏன் சார் ஒவ்வொருத்தரையும் பெற்றோர்கள் வந்து வாத்தியார்ட்ட வந்து நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா என் பிள்ளை ஆளாக்கி விட்டுருங்கன்னு சொல்றாங்களே எதுக்கு? ஏன்னா அவருக்கு தான் நேரடியாக தெரியும். எட்டு மணி நேரம் அவர் தான் கூட இருக்க போறாரு. அவனுடைய ஒவ்வொரு அசைவும் தெரியும் அவனுக்கு. அதை போல பள்ளிக்கூடத்துக்குள் நிகழும் ஒவ்வொரு அசைவும் தெரியும். நான் நேற்று இன்னொரு வீடியோ பார்த்தேன். நம்ம பியூஷ் மனுஷன் அவர் போட்டிருந்தாரு நினைக்கிறேன். ஒருத்தர் உட்கார்ந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள உட்கார்ந்து ஜாதக கட்டம் போட்டு விளக்கிக்கிட்டு இருக்காரு. லக்கணம் எங்க இருக்கு, இது எங்க இருக்குன்னு. அப்ப பள்ளிக்கூடத்துல நடக்குது, அந்த ஆசிரியர் தெரியுமில்ல, அந்த ஆசிரியர் தெரியப்படுத்தணும் கண்காணிப்பு குழுவுக்கு. யோ எங்க பள்ளிக்கூடத்துல கட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுல நாங்க வாய்ப்பாடு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இங்க ஜாதகம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்ல ஒரு ஆசிரியர். அங்க சங்கர் இல்லாதனால அதை சொல்லல. சங்கர் போல ஒருத்தர் இருந்திருந்தா சொல்லிருப்பார்ல.
இல்ல, அதை அதை பெருமைக்குரிய விஷயமாக வீடியோ எடுத்து ஷேர் பண்றாங்க சார். அந்த மனநிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதைத்தான் சார் சொல்றேன். ஐயோ சார், அதாங்க பைபிள்ல சொல்ற மாதிரி தான் சார். ஆண்டவரே இவர்கள் செய்வதறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் தான். அது அவனுக்கு கேடா இருந்தா மன்னிக்கலாம். மொத்த அடுத்த தலைமுறைக்கே கேட்டுக்கும் போது தண்டிக்க வேணாமா அவனை? அவன் அறிஞ்சா செய்யறான், அறியாம தான் செய்யறான்.
இல்ல, அந்த பொறுப்பு அந்த பொறுப்பு யாருக்கு?
அவனுக்கு சொல்லணும்ல. அதான் சொல்றேன், உடனடியா யார் கண்ணில் படுகிறது அவருக்கு தான். நான் ரோட்ல போறேன் சார், ஒரு பெண்ணை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் சார். அடிச்சுக்கிட்டு தான் என்ன சார் செய்வேன்? நான் முதல்ல போய் நிப்பாட்டுவேன். இரு, எதுக்கு பொம்பளை பிள்ளைய போட்டு அடிக்கிறேன்?
அது யாரோ என்னமோ தங்கச்சியோ பொண்டாட்டியோ என்ன பிரச்சனையோ அப்படின்னு ஒதுங்கி நின்னு வேடிக்கை பார்க்க மாட்டேன்.
ம்.
நான் முதல்ல அடிக்கிறதை நிப்பாட்டுவேன். நிப்பாட்டிட்டு அப்புறம் சொல்லுவேன். அப்புறம் சொன்னா நீ போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, இல்ல வீட்டுல பெரியவங்க கிட்ட போ. அது எப்படி ரோட்ல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெண், நீங்க தொடர்ச்சியாக காணொலிகளை பார்த்துட்டே இருப்பீங்க, இந்தியா முழுவைக்கும் பெண் ரோட்ல யாராலே அடிபடுறா. ஆனா தமிழ்நாட்டுல அடிபட மாட்டான். ரோட்ல ஒரு பொண்ணை போட்டுல நீ அடிச்சிட முடியாது டக்குன்னு, இல்லையா? ஒரு பத்து பேர் வந்து நிப்பாட்டுவாங்க உங்களை.
ம். ம்.
ஏன் அடிக்கிற நீ பொம்பளை பிள்ளைய ரோட்ல போட்டு எப்படிமா, இல்லையா? அடிக்கக்கூடாதுமா, வீக்கர் செக்ஸை பத்திரமா பாதுகாக்கணும்னு தெரிஞ்சவன் தெரிஞ்சதுனால அதை போல எங்க தவறு நிகழ்கிறதோ ஆசிரியர்களுக்கு உடனடியாக தெரியும். தெரிஞ்சா உடனே நிப்பாட்ட வேண்டியதானே. நான் சொல்றேன், நீங்க நான் முதல்வர் திட்டம் வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுல தன்னார்வ குழுக்கள் அத்தனை இருக்கு, என்ஜிஓ குழுக்கள் அத்தனை இருக்கு. அவர்களையெல்லாம் வர சொல்லி, பள்ளிக்கூடத்துக்கு வர சொல்லி இந்த மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு எப்படி சந்திக்கிறத சொல்லிக் கொடுக்கலாம், நீதி போதனை பாடம் எடுக்கலாம், ஆன்மீகமே சொல்லிக் கொடுக்கலாம் பள்ளிக்கூடத்துல. ஒன்னும் தப்பு இல்லை, ஆன்மீகம் சொல்லிக் கொடுங்க. யார் அரசு ஆன்மீகத்தை விட்டு விலகி இருக்க வேண்டுமே ஒழிய மக்கள் விலகி அவசியம் இல்லை. காரணம், பெரும்பான்மை அவர்கள் அதை நம்புகிறார்கள். நீங்க பொன்னம்பல அடிகளார் கூட சொல்லிக் கொடுங்க, குன்றக்குடி அடிகளார் கூட சொல்லிக் கொடுங்க. குன்றக்குடி அடிகளார் விட உங்களுக்கு சிறந்த ஆன்மீகத்தை ஒருத்தர் தமிழ்நாட்டை சொல்லிடுவாங்களா? இந்த நாட்டுல குடியானவனுக்காக மடம் கையெழுத்து போட்ட வரலாறு குன்றக்குடி மடத்துக்கு மட்டும்தான் இருக்கு. எல்லாம் கோயில்ல இருக்கும் இடம், கோயில் வசூலிக்கும். அதை விட்டு தன் கோயில்ல இருந்த நிலத்தை குடியானவனுக்கு கொடுத்து நீ பயிர் செய்யின்னு அவனுக்கு வங்கி கடனுக்கு வேற கையெழுத்து போட்ட ஒரே அடிகளார் குன்றக்குடி அடிகளார் தான். இன்னைக்கு வரையும் சாமானிய மனிதனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மடம். அவரை கூட பேச சொல்லுங்க, அவர் பேசுவார்ல ஆன்மீகத்தை.
குன்றக்குடி அடிகளார் ஒரு லட்சம் கொடுப்பாரா?
அதான் சார் சொல்றேன், ஒரு லட்சம் கொடுத்துக்காத கூப்பிட்டீங்களா போன?
ம்.
அவர் எதுக்காக கூப்பிட்டீங்க? சம்பந்தப்பட்ட மகாவை எதுக்காக கூப்பிட்டீங்க? ஒரு லட்சம் கொடுக்கறதுக்காக கூப்பிட்டீங்களா? அப்ப ஒரு லட்சம் அவர் இன்வெஸ்ட்மெண்டா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி என்ன அடைய போறாரு, என்ன செய்ய போறாரு தொடர்ச்சியா அவரு? சார், அவருக்கு எவர் வேணாலும் எந்த கருத்தை வேணாலும் பேசலாம். நான் சொல்றது நாம் சார்ந்திருக்கிற பகுத்தறிவு கருத்தை தான் பேச சொல்ல முடியாது. ஒருத்தன் மக்கா தான் இருப்பேன்னா அவன் என்ன செய்ய முடியும்? அவன் மக்கா தான் பேச என்ன செய்யணும்? ஆனா அவனை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள விடாதீங்க. அவன் பொது வெளியில பேசிட்டு போறான், பொது வெளியில வேணுங்கிற கேட்டு போறான். பொது நடந்துட்டே இருக்குல்ல, நடந்துட்டே இருக்குல்ல, அதை நம்ம தடுக்க முடியாது இல்ல.
ம்.
அங்க இருக்க வேணா விருப்பம் இருக்க தான் போக போறான். அவர் ஏதோ ஒரு இதெல்லாம் நடத்துறதாவும் ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கட்டி போறதாவும் சொல்றாங்க. அவரே தீட்சை வழங்குறாராம். அவர் உட்கார்ந்து எல்லாருக்கும் ஆப்பிள் பழம் எடுத்து போடுறாரு. நீங்க பாத்தீங்கன்னா இரு வருஷத்துக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவன் ஒருத்தர் இப்படி இருந்தாரு, நித்யானந்தான்னு ஒருத்தர் இருந்தாரு. இந்த ஜக்கி வாசுதேவையும் நித்யானந்தாவையும் வளர்த்தது ஆனந்தவிடனும் குமுதம் தான். அன்னைக்கு அந்த ரெண்டு பத்திரிகை தான் அவர் வளர்த்தெடுத்துச்சு. அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லாததுனால. இன்னைக்கு அப்படி ஒரு சாமியாரை வளர்த்தெடுக்க முடியாத ஒரு பத்திரிகையால. காரணம் சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்கிறதுனால, ஒவ்வொருத்தரும் பத்திரிகையாளர் இருக்கிறதுனால, ஒவ்வொருத்தரும் ஊடகமா இருக்கிறதுனால அதை பற்றிய கருத்தை உடனடியாக தெரியப்படுத்தலாம் இல்லையா? அந்த மாதிரி அதே வேலையை தாங்க இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
திருப்பி நீங்க வந்து குண்டலினி யோகம் பண்ணுங்க, என்னவோ பண்ணுங்க, எதுவும் செய்யுங்க. ஆனா இந்த பள்ளிக்கூடம் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு தான் வெளியே தெரிஞ்சிருக்கு. இந்த பள்ளிக்கூடம் போல தமிழ்நாட்டில் இருக்க அரசு பள்ளிகள்லயே இந்த வேலை நடக்குது. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இன்னும் கொஞ்சம் அதிகமா நடக்குது. தனியார் பள்ளிகள்ல உச்ச கட்டத்துக்கு நடக்குது.
தனியார் பள்ளிகள்ல உச்சக்கட்டத்துக்கு நடக்குது. நீங்க தனியார் பள்ளிக்கூடங்கள்ல சென்னையில் நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற பள்ளிக்கூடத்தோட லிஸ்ட் எடுங்க, அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியர்கள் பேரெல்லாம் எடுங்க, எல்லார் பேர்களிலும் பின்னாடி ஜாதி பேர் சேர்ந்துருச்சு. தமிழ்நாட்டுல நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதியை போடக்கூடாதுன்னு வச்சிருக்கோம், தெருக்களிலிருந்து தூக்கிட்டோம் போடக்கூடாதுன்னு. ஆனா கடந்த நாலு வருஷத்துல, கடந்த அஞ்சு வருஷத்துல பாருங்க, தனியார் பள்ளிகள்ல இருக்க அத்தனை ஆசிரியர்களும் பெரும்பான்மையா தங்களுடைய ஜாதி பேரை பின்னாடி சேர்த்துக்க ஆரம்பிச்சிட்டான். இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்காது. இப்ப எப்படி இது சேர்ந்தாவன் திடீர்னு என்ன உனக்கு பெருமை வந்துச்சு, உன் புள்ள என்னத்தை பார்த்து படிக்கும், வாத்தியார் பேருக்கு பின்னாடி டீச்சர் மிஸ் பேருக்கு பின்னாடி ஒட்டி இருக்காது என்னன்னு கேட்காதா?
பள்ளிக்கூடங்கள் தான் நாளைய எதிர்காலம், அவங்க தான் வந்து நாளைய உலகம். அப்ப அதுல நம்ம தனி கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. இப்ப கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல ஐம்பது சதவீதத்தை நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தாண்டிட்டோம்னு தமிழ்நாடு நம்ம பெருமை பேசிக்கிறோம். அதே சமயத்துல இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரியான வலதுசாரி கருத்துக்களா இந்துத்துவ கருத்துக்களுடைய அந்த ஊடுருவல் இருக்கு, வந்துருச்சு அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அதுக்கான வாய்ப்பு. பத்தாண்டு காலமாக ஒன்றிய அரசு அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருப்பதனால் அதனுடைய வீச்சா அவர்கள் இங்கே முயற்சிக்கிறாங்க. நீங்க இங்க இந்த கத்து கத்துற நமக்கே இவ்வளவு முயற்சிக்கிறானே, இப்ப மத்த மாநிலத்துல என்ன ஆக்கி வச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. நீங்க மத்ததுல என்ன தெரியுமா நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு, அங்கெல்லாம் என்ன பாடம் சொல்லிருக்காங்கன்னு தெரியுமா? நான் ஆறாண்டு காலம் முன்னாடி சொன்னேன், உத்தரப்பிரதேசனுடைய பாடத்திட்டத்துல வந்து ஒலி மாசுன்னு படம் போட்டு அதுல வந்து மசூதியினுடைய பாங்கொலியை குறிப்பிட்டிருக்கு படம் அப்படின்னு. அது ஒலி மாசா பாங்கொலிப்பது அப்படின்னு ஆறு ஆண்டு காலம் முன்னாடி இருந்துச்சு உத்தரப்பிரதேச பாடத்திட்டத்துல.
ம்.
அப்ப அன்னைக்கு அவன் அங்க ஆரம்பிச்சிருக்கான். இதை மெதுவா எங்கேயும் கொண்டு வந்து ஆரம்பிக்க முயற்சி பண்ணுவான். அப்ப அந்த மாதிரி அதை தடுக்க வேண்டும். நீங்க இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அலற அலறமே, இந்த காரணம் நம்ம இப்படி வளர்க்கப்பட்டதுனால, இது உள்ள வந்துடக்கூடாதுன்னு நினைச்சதுனால. ஆசிரியர்கள் என்பவர்கள் தான் மாணவனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானவர்கள் நினைக்கிறார்கள். எல்லாருக்குமே அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான வாழ்க்கை திருப்பத்தை ஏற்படுத்துற அவனை முன்னேற்றுவது காரணமாக இருந்த ஒரு ஆசிரியர் இருந்திருப்பார், ஒரு தன்னலம் கருதாத ஆசிரியர். அப்ப இல்லையா? அப்ப அந்த இடத்த நாமும் அடைய வேண்டும் என்று பிற ஆசிரியர்கள் நினைக்கும் எண்ணத்தை நம்ம முதல்ல ஆசிரியர்கள் வளர்க்கணும்.
ம்.
முதல்ல ஆசிரியர்களை படிக்க சொல்லணும், ஆசிரியர்களுக்கு கிளாஸ் இருக்கணும், என்னவெல்லாம் செய்யணும்னு இல்லையா? ஆசிரியர் பணி என்பது எவ்வளவு உயர்ந்த பணி என்பது அறியாததுனால தானே எல்லாரும் பேசாம இருக்காங்க இல்லையா?
ம்.
வெறுமனை பள்ளிக்கூடத்தை மணி அடிச்சு போய் பாடம் எடுக்கிற வேலையா?
இப்ப இப்ப மகாவிஷ்ணுவோட கைதை கண்டிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களை குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அந்த கைதை கண்டிப்பாங்கல்ல. நீங்க என்ன எல்லாருமே வந்து மொத்த பேர் உடனே ஆமா ஆமா அவரை வந்து கைதுனா
இல்ல, அவர் என்ன பேசாததையா சொல்லக்கூடாதையாங்க பேசிட்டாரு, அது என்ன பேசக்கூடாததா?
அதைத்தான் சொல்றேன்ல. ம் அது பேசக்கூடாதுதான். எங்க தெரியுமா, ஒரு செய்தி explain with reference to the கான்டெக்ஸ்ட்மா, எந்த இடத்தில் எந்த சூழலில் சொல்லப்பட்டது அப்படின்னு. நீங்க தனியா வந்து ஐலண்ட் கிரவுண்ட்ல கூட்டத்தை போட்டு வர வச்சு நீங்க பேசுங்க.
வேணுங்கிற ஏத்துக்க போறா, வேணாங்கிற எதிர்க்க எதிர்க்க போறா, வேணாங்கிற வரப்போறது இல்லை. ஆனா ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் அறியாத பிள்ளையிட்ட, அந்த பிள்ளை தெரியுமா, அந்த பிள்ளைய சொல்ல வேண்டாமா, அந்த பிள்ளை நல்லது கெட்டது தெரியுமா, இனிமேதான் தெரிகிற பருவம், ஒரு வளரலம் பருவத்துல இருக்க ஒரு பிள்ளைகிட்ட போய் நீங்க இப்படி ஒரு கருத்தை திணிப்பீங்க அப்படின்னா இந்த அழிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? நீங்க பாருங்க, அந்த பிள்ளைகளின் நலன் பேசின சங்கர் எதிர்த்து பேசுறாரு, அவரை இவர் நக்கல் பண்றாரு, பேரு கேட்கிறாரு, அதிகாரி எப்படி மேலான ஆளா அப்படிங்கிறாரு. இதை நான் சொல்ல நான் யார் சொல்லுவா, நீங்க சொல்லாதக்காக நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா அந்த பிள்ளையெல்லாம் வந்து ஆரவரிக்குது. ஆரவரிப்பது என்பது அந்த கணத்தில் பேசுகின்ற அந்த உடல் மொழியை கண்டு ஆரவரிக்குதா, அல்லது அந்த வீடியோல பின்னாடி சவுண்டு போஸ்ட் பண்ணாங்களான்னு தெரியல. அது தெரியாத பிள்ளை தான் அந்த பிள்ளைய. ஏன்னா இந்த ப்ரொமோஷனுக்கு அவர் யூஸ் பண்ணிட்டே இருக்காரு. பழைய வீடியோல போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ரெண்டு மூணு கேமரா கொண்டு போய் வச்சு எடுத்து ப்ரொமோஷன் யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்படி அப்படி அறியாத பிள்ளை தான் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை தனக்கு யார் நல்லது சொல்றா யார் கெட்டது சொல்றான்னு தெரியாது. நம்ம நலங்கிள்ளின்னு எழுத்தாளர் ஒருத்தர் இருக்காரு, ஆங்கிலம் பேசுவதை பற்றி மிக அருமையான ஒரு புத்தகம் எழுதின ஒருத்தர், எளிதாக ஆங்கிலம் பேசுவதை பற்றி. அவருடைய மகள் வந்து ஈரோடின் இரண்டாவது மகன். அந்த மகன் வந்து அந்த பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க. படிக்கும்போது ஒரு ஆறாம் வகுப்பு படிக்க ஆறாம் வகுப்பு முடிக்கும் போது இந்த பள்ளிக்கூடம் வேண்டாம், அசோக்நகர் பள்ளிக்கூடம் வேண்டாம், வேற பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு சிக்கல் வந்து போற முயற்சி பண்ணும் பொழுது இருபாலர் பள்ளியில சேர்க்கலாம்னு விரும்புறாரா அப்பா. அந்த மக சொல்லுது, ஏழாவது படிக்கிற பொண்ணு, எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து பொம்பளை பிள்ளை பள்ளிக்கூடத்தை சேர்த்து விடுங்கன்னு சொல்லுது. ஒருபாலர் பள்ளியில படிக்கிறேங்குது. ஏன் இது சொல்லுது பிள்ளைன்னு திரும்பி திரும்பி பேசி அந்த பிள்ளை உரையாடி மனசை அறிஞ்சிக்க முயற்சி பண்ணா கடைசியில் அந்த பிள்ளை சொல்லுது, அவங்க டீச்சர் சொன்னாங்களா, அசோக் நகர்ல இருக்க டீச்சரு, ஆம்பளை பிள்ளை பக்கத்துல உட்கார்ந்தா நீ புள்ள பெத்துருவ, கற்பமாயிருவேன்னு சொன்னாங்களாம். என்னடா இப்படி ஒரு சொல்லி கொடுத்துருக்காங்க பள்ளிக்கூடத்துல போய் கேட்டா, அந்த பிள்ளைய வந்து சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிடாம கவனத்தோடு இருக்க, காதலில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக அப்படி சொல்லி பயமுறுத்தி சொல்லி கொடுக்குறாங்களா உன்னை. அந்த பள்ளிக்கூடத்துல ரொம்ப நாள் அந்த வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. இப்படி எதுவெல்லாம் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களோ அந்த கருத்துல பேசுறாங்க. இது வந்து சாட்சி வந்து நலங்கிள்ளி இருக்காரு, அவர் அது அவரே எழுதுனதுன்னு தான் எடுத்து சொல்றேன் நான். தொடர்ந்து அங்க யோகா யோகா கிளாஸ் நடக்குது. யோகா நடத்தி என்ன போறீங்க பிள்ளைகளுக்கு? நீங்க பிள்ளை நடத்த விட விளையாட்டு வகுப்பு இல்லையா? ஆரோக்கியமான உடம்பு, ஆரோக்கியமான மனதை தரும் இல்லையா? ஆரோக்கியமான இருக்க வேண்டியது பிள்ளையோட உடம்பு தான். அதுக்கு விளையாட்டு வகுப்பு தான் நடக்கணும். யோகா வகுப்பு எனக்கு தெரிஞ்சு யோகா வகுப்பே நடக்கலைங்க எங்கேயுமே. யோகா வகுப்பு ஏன் நடத்தாங்க? அப்படி நீங்க எல்லாம் படிச்சப்போ யோகா வகுப்பு இருந்துச்சா? நமக்கு என்ன இருந்துச்சு?
இல்ல இல்ல
சிவிக்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சிவிக்ஸ் தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க நமக்கு. சிவிக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. நீதி போதனை வகுப்பு இருந்துச்சு. ஒருத்தர் வருவாரு, தினசரி விளையாட வைப்பாங்க நம்மள, அவ்வளவுதான் இருந்துச்சு ஒளி. இப்ப புதுசா யோகா வகுப்பு நடத்துறாங்க.
இல்ல அப்ப யோகா டேவே இல்லையே. இப்ப யோகா டே எல்லாம் இருக்குல்ல.
அதான் அதான் சொல்றேன், இந்த அட்சய திருதியை மாதிரி புதுசு புதுசா ஒண்ணு கிளப்புறாங்க இவங்க இல்லையா? அப்ப இது இது அந்த பள்ளிக்கூடம் தொடர்ச்சியா நடந்துட்டு சொல்றக்கா சொல்ல வர்றேன். அதை வந்து நலங்கிள்ளி எழுதியிருக்காரு. இதை போல அது ஆசிரியருக்கான அறிவு போதாமை தான். அது பிள்ளைக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும் எதை சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு தெரியாதனால. அதனால ஆசிரியர்கள் முழு பொறுப்பேற்றுக்கணும், ஆசிரியர் சங்கங்கள் பொறுப்பேற்றுக்கணும். திரும்ப திரும்ப நீங்க வந்து எப்ப பாத்தீங்கன்னாலும் உங்களுடைய அடிப்படை ஆதார சம்பள பிரச்சனைகள் பேசுறீங்கல்ல, அதை போல அக்கறையோட ஆசிரியர்களோட என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத பேசணும்ல. நான் இப்போ சொல்றேன், மொத்த ஆசிரியர் மோசமானவர்களா இல்ல.
எனக்கு நான் அறிய ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தையும் ரெண்டு பிரமாதமான ஆசிரியர் இருக்காங்க. அரசு பள்ளியில அந்த வேலையை தவம் போல செய்கிற ரெண்டு ஆசிரியர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் தான் அந்த பள்ளிக்கூடத்தையே காப்பாத்துறாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் வச்சு இழுக்கிறாங்க. அவங்க தான் அந்த கலை விழாக்களை நடத்துறாங்க. அவங்க தான் பிள்ளைகளுக்கு சொல்றாங்க நல்லது கெட்டதை, செய்யற செய்யாத கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ரெண்டு பேர் ஆப்சென்ட் ஆயிருக்கு அன்னைக்கு இந்த பைபிளை உள்ள உள்ள வந்துடுறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, முதல் சங்கர் வரலங்க அன்னைக்கு லீவ் போட்டுறாரு வச்சுக்கோங்க, அந்த வகுப்புல எல்லாமே இனிமையா நடந்து முடிஞ்சிருக்கும், ஒண்ணுமே நடந்திருக்காது. அந்த ஒரு சங்கர் நல்ல வேளை அன்னைக்கு வந்துட்டாரு. அன்னைக்கு மெடிக்கல் லீவ்ல போயிருந்தாருன்னா ஒரு குழப்பம் இருந்திருக்காது. மகா தெளிவா அடுத்த ஸ்கூலுக்கு கிளம்பியிருப்பாரு. அப்ப அதை போல ஒருத்தரோ ரெண்டு பேரோ நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவர்களை பாதுகாக்கணும் முதல்ல. எனக்கு என்ன பயம்னா, இந்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து சங்கரை மாத்திடுவாங்கன்னு நினைச்சேன்னா, நாங்க ஒரு ஆள் அனுப்பி வச்சிருக்கோம், நீங்க எதை பார்த்தா அவர் எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா மத்த ஆசிரியர்கள் இருக்க அச்சம் அதுதான். அதனாலதான் தலைமை ஆசிரியர் போய் சங்கரை சமாதானப்படுத்துறாங்க இல்லையா? அந்த அச்சம் தான், இவர் யாரும் தெரியலையே அப்படின்னு.
ஆமா, ஆமா.
அப்ப அவர்களை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு சங்கரை அடுத்த வாரத்துல இருந்து வார வாரம் ஒரு பள்ளிக்கூடத்தை தமிழ்நாட்டுல அனுப்பிச்சு பிள்ளைகிட்ட பேர் சொல்லலாம். ஏன்னா அவர் இப்பதான் பகுத்தறிவுல பிஹெச்டி பண்ணிருக்காரு.
ம்.
அவரை விட ஒரு வாழும் உதாரணம் யார் இருந்துட போறா? யார் உங்களுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்துட முடியும்? தன் செயல்களால் இந்த வாழ்வை வென்றவன் தான் சொல்லிட முடியும். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அந்த ஒருத்தர் படிப்பு இன்னொன்னு முக்கியம். சங்கர் அவர்கள் வந்து வேலைக்கு வந்தது ஒதுக்கீட்டுல இல்ல, மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீட்டுல இல்ல, மதிப்பெண் அடிப்படையில வந்திருக்காரு அவரு.
ம்.
எல்லா இதோடையும் இருக்க சென்சஸோட இருக்கிற ஒருத்தரோட போட்டியிட்டு அதுல மார்க் எடுத்து வந்திருக்காரு அவரு. மார்க் எடுத்து வந்தவர் இந்த வருஷம் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவர் தான் நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டி. அவர் இவரை விட இன்ஸ்பயர் பண்ற ஆள் யார் இருக்க முடியும் பிள்ளைகளுக்கு? அப்ப அவர் தான் நம்ம இனிமே வண்டியை அனுப்பணும் ஒரு ஸ்கூலுக்கும். நான் சொல்றது இப்ப இந்த மகாவை கைது பண்ணிருக்காங்க இல்லையா, மகாவை கைது பண்ற வழக்கு வந்து எந்த அளவுக்கு நிக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளை மிக மோசமாக பேசினாருங்கிறது வந்து வலுவா போதுமான்னு தெரியல அவரை தண்டிக்கப்படுற அளவுக்கு. ஏன்னா அப்படி அதுக்கு தண்டிக்கப்பட்டாதான் தமிழ் சினிமாவில் பேசப்படுகிற எல்லா நகைச்சுவை காட்சிக்காகவும் தண்டிக்கப்படணும். ஏன்னா அதெல்லாம் அறியாம செய்யறது.
ம்.
அதை போல இப்ப அவருக்குமே தெரியும்.
ம்.
அவருமே பாத்தீங்கன்னா வந்து ஆசீர்வதிக்கிற மூடு மூடுக்கு வந்துட்டாரு. யாரு? மகா. எல்லாரையும் அவ்வளவு பேர் ஆசீர்வதிக்க முடியாது.
ம்.
அதான் இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல அதனால ஒண்ணும் இல்லை அவருக்கு அப்படிங்கிறாரு அவரு. இப்ப இவரை போல இன்னும் பல பேர் கிளம்புறாங்க கிளம்புவாங்க. குறைஞ்சபட்சம் இங்கேயே இவங்களை காமெடி பண்ணி இவங்களை அனுப்பிச்சிடுறதா நல்லது. இதை நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து ஒரு டிக்கெட்டை போட்டு வர வைக்கிறாங்க இவரை பேச வைக்கிறதுக்கு அப்படின்னா என்னப்பா உனக்கு சொல்லிடுவாரு அவரு?
ம்.
என்ன நடந்துரும்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாரு போறா எட்டாயிரம் ரூபாய் பணம் கட்டுவீங்க கிட்ட? யாரு போறா? எந்த பிரச்சனையும் இல்லாதவன் போறான். பிரச்சனை இருக்கும் போறான், பிரச்சனைக்கு போயிடுறான், அதை தீக்க போயிடுறான்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லாம கொழுப்படுத்திருக்காங்க பாத்தீங்களா? நல்லா சௌரியமாயிட்டு சாப்பிட்டு முடிச்சு மத்தியானம் என்ன செய்யறது தெரியாம யோசிச்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா? அவன் பூரா மகா டிக்கெட்டை போட்டு வர வைக்கிறான். வர வச்சு காலில் வந்து ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் அவனுக்கு. வெளிநாட்டுல வந்து மாட்டிக்கிட்டவன் என்ன செய்யறது?
ம்.
ஒரு உபத்திரவம் இல்லாத என்டர்டைன்மெண்ட், சிந்திக்க தூண்டாத என்டர்டைன்மெண்ட்.
ம்.
வெறும் ஜெயகே சொன்னா போதும் இல்லையா? ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம் சொன்னா போதும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். பெரும்பாலும் அதை அப்படி ஆளா தேடுறாங்க அவங்க. அதனாலதானே இந்த கிரௌட் இப்படி ஒரு கிரௌடு கூடிடுது. நீங்க என்ன, அவர் ஸ்ரீலங்கால இருக்காராம், மொரிஷியஸ்ல இருக்காராம், ஆஸ்திரேலியால ஆரம்பிச்சிருக்காராம், எங்கேயுமே பரம்பொருள் ஃபவுண்டேஷன் இல்ல. எல்லா இடத்துலயும் போய் பாத்தீங்கன்னா பரம்பொருள் பிரைவேட் லிமிடெட் இருக்கு. அது ஒரு கம்பெனி. உங்களுக்கு வச்சிருக்க போர்டு தான் பரம்பொருள் ஃபவுண்டேஷன். ஆஸ்திரேலியால என்ன அப்படிங்க பார்த்தா பரம்பொருள் பிரைவேட் கம்பெனியா இருக்கு, பிரைவேட் லிமிடெடா இருக்கு.
ம்.
அது ஒரு பிரைவேட் லிமிடெட். அவங்க ஆபீஸ் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா நடத்தட்டும், பொது இடத்துல நடத்தட்டும் இல்லையா? பொது இடத்துல போய் நடத்திட்டு வேணுங்கிறாள் போயிட்டு போறான். இன்னைக்கு யார் அவர்களை தேடி வருகிறார்கள், யார் வந்து தேவையோடு இருக்காங்கிறதுக்கு தெரியிருக்கா சொல்றேன். அதனால இதை போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த சமூகத்திற்கு வழிகாட்ட வேண்டியது ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆசிரியர் பெருமக்கள் குறிப்பிட்டு முதல்ல அதனால ஒருத்தர் தலைவர் திருப்பிட மாட்டாங்க. உங்களுடைய இந்த வருஷத்துக்கான பஞ்சப்படி உயர்வு ஒன்றும் தடுக்கப்படாது. அதெல்லாம் வழக்கப்படி நடக்கணும் நடக்கும். தயவு செஞ்சு தவறு கண்ட விடத்து முதல்ல சுட்டி காட்ட பழகுங்க ஆசிரியர் அத்தனை பேரும் சங்கர் போல. அப்பதான் உங்களை பார்த்து பிள்ளை அதை போல செய்யும். நான் இன்னைக்கு தவறு கண்டு ஒரு இடத்துல சொல்றேன் அப்படின்னா என்னுடைய ஆசிரியர்கள் அதை போல இருந்தார்கள்.
இன்னொரு பக்கம் அஹ், கொள்கை ரீதியா வந்து தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாங்க, அஹ், ஒன்றிய அரசு கூட நம்ம சண்டை போட வேண்டியதா இருக்கு, அதனால நேரடி கூட்டணி வைக்கவும் முடியாது, இந்த காரணத்தினால மறைமுகமா ஆர் எஸ் எஸ் செயல்பாடுகளை இந்த அரசு வந்து கொஞ்சம் வழிவிடுது அப்படின்னு சொல்ற அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு அந்த சந்தேகம் இல்லை. சந்தேகம் இருந்து அதை கடுமையா எதிர்க்கிற முதலாளராக இருப்பேன். எனக்கு அந்த சந்தேகம் இல்லை. பொதுவாக முதல்வர் என்ன நினைக்கிறார் நான் நினைக்கிறேன்னா, இந்த மூன்றரை ஆண்டு காலத்துல என்ன நினைக்கிறாருன்னா, எதையுமே வந்து ரொம்ப தடாலடி காரியத்தை ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம், எல்லாரையும் தழுவி கொண்டு ஆனா தான் விரும்பியதை செய்கிறது, எப்ப அவசியமோ அப்ப குரல் எழுப்புவது அப்படிங்கிறதான் அவருடைய டோனா இருக்கு. அவர் அரசியல் முயற்சி பண்றாரு, அது பழக்கப்படாத அரசியல் நமக்கு தமிழ்நாட்டுல இல்லையா? அது ஒரு நாகரிக அரசியல் நம்ம பேர் வச்சிருக்காங்க. யாரையும் உடனடியா ரீச்சா எதிர்க்க வேண்டாம், போவோம் பாத்துக்கலாம் அப்படின்னு அப்படித்தான் நடந்திருக்கு. அதனாலேதான் அவர் இத்தனை மூன்றரை ஆண்டு காலத்துல பெரிய கெட்ட பேர் வாங்காததுக்கு காரணமும் அதுதான். பெரிய கெட்ட பேர் இல்லை முதலமைச்சர், தனிப்பட்ட முதலமைச்சர் மேல தனிப்பட்ட எந்த கெட்ட பேரும் இல்லை இதுவரையும். கிட்டத்தட்ட நாலாண்டு முடிய போகுது, நாலாண்டு ஆக போகுது. அப்படியுமே எந்த கெட்ட பேரும் இல்லை. கெட்ட பேரும் இல்லாத பொழுது நடத்தி கொண்டு போகிற காரணம் அவர் தழுவி கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கு வந்து வழி விட்டு இவர்களை அனுமதிக்கிறாங்க அவங்கிறத வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் அப்படி நினைக்கல.
இல்ல, உதாரணமா முருகன் மாநாட்டை சொல்றாங்க, அவங்க விருப்பத்துக்கு ஏற்றாபடி சில விஷயங்களை செய்யறது அப்படின்றத.
இல்ல, அது அவர்கள் விருப்பம் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல பிலிக்ஸ், போன பாராளுமன்ற தேர்தல் அப்ப வந்து இவர்கள் வந்து இங்க ராமர் எடுபடலைன்னு உடனே இவங்க வந்து முருகனை கையில் தூக்குனாங்க. கையில் தூக்குனாங்களா பிஜேபி? முருகன் கையில் தூக்குனாங்க.
ஆமா, வெற்றிவேல் வீரவேல்.
முருகன் முருகன் கையில் தூக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகமும் கையில் தூக்குனுச்சு முருகனை. அப்ப அப்ப எதிர்கட்சியாக இருந்தது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது, ஆளுங்கட்சி அல்ல.
ம். ம்.
இவர்களும் தூக்குனாங்க. எல்லா இடத்துலையும் போற இடத்துல கையில வேலை கொடுத்தாங்க. உதயநிதி உட்பட எல்லார் கையில வேலை கொடுத்தாங்க. வேலை பண்ணோன்னு அவன் அடங்கிட்டான். ஆக இது வேலைக்கு ஆகாது போல இருக்கு, என்னடா அவங்களும் தூக்குறாங்க அப்படின்னு.
ம்.
இப்ப அப்ப அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற ஒருவர் அவர் இறை நம்பிக்கை உள்ளவர், சரியா? அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற ஒருவர் அந்த மாநாடு முருகன் மாநாடு நடத்துறாரு போது இங்க இருக்கிற சைவ மடாதிபதிகளை கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்துறாங்க, கரெக்டா நடத்துறாங்கல்ல?
ம். ஆமா ஆமா.
நடத்துறது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அறநிலைத்துறை தானே செய்யும். அதுதான் அறநிலைத்துறை.
ம்.
அறநிலைத்துறை உண்டியல் காசு என்ன அதுல இப்பதான் ஆரம்பிக்குது.
இல்ல, இதெல்லாம் புதுசா இருக்கே, இது வரைக்கும் பண்ணுச்சா அறநிலையத்துறை?
அது இல்ல, அது கரெக்ட் தாங்க. இப்ப பண்ணுதுங்க. இப்ப பண்ணோட நான் கதறேன், ஐயோ நீ ஏன் பண்ற, அதெல்லாம் நான் பண்ண வேண்டியது இல்லை, நீ ஏன் பண்ற அப்படின்னு கேட்கிறேன். காரணம் என்ன? இது இவங்களே பண்றாங்க, இந்த ஆட்டத்தை இவங்களே ஆடினா நான் என்ன செய்யறது அப்படிங்கிறதான இருக்கு குழப்பம் இல்லையா? எனக்கு அந்த அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. அறநிலைத்துறை வந்து முருகன் மாநாடு நடத்துற ஒன்றும் பிரச்சனை இல்லை, சைவ மடாதிபதியில கூப்பிட்டதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. அது ஒரு நாள் கூத்து நடத்திட்டாங்க, நடத்தி முடிச்சிட போறாங்க. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் கடவுளாக கொண்டாடப்படுகிற ஒரு முருகன். முருகனை பல தடவை சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ண பல தடவை முயற்சி பண்ணாங்க. அவருக்கு தண்டாயுதபாணி பேர் வச்சாங்க, சுப்பிரமணிய சாமி பேர் வச்சாங்க, என்னென்னவோ பேர் வச்சாங்க. பல பேர் இருக்குல்ல முருகனுக்கு, பல பேர் இருக்கா?
கார்த்திகேயன்.
ஆனா ஏன் ஏகப்பட்ட பேர் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க எங்க போனீங்கன்னா அது முருகன் தான். நீங்க கோயில்ல வெளியே எழுதிருக்கும், கோயில்ல வெளியே பாலசுப்ரமணிய சாமி திருக்கோயில் எழுதியிருக்கும். ஆனா அந்த ஊருக்கு என்ன சொல்லுவாங்க, முருகன் கோயில் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்ப அதை கையில எடுத்துக்கிறது சரிதானே?
ம்.
அவன் ஒரு அந்த காரியத்தை தான் செய்ய நினைக்கிறான். நம்ம ரவுண்ட் ராமரை கையில தூக்கல இல்லையா? ராமர் தேர்தலில் தோல்வியடைய வச்சிருவாரு அப்படின்னா உடனே பூரி ஜெகநாதரை கையில தூக்கல.
ம்.
இங்க ஒருத்தர் இருந்தாரு, இந்த கேடயத்தை அவன் தூக்கிக்க வேண்டாம், நம்ம தூக்கிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்.
அது அர்த்தம் வந்து எல்லாருமே வந்து காலைல எந்திரிச்சோன்னா கந்தசஷ்டி கவசம் படிங்கிறது இல்ல, விருப்பம் இருக்கவே படிங்க அப்படின்னு சொல்றதுதான்.
திராவிட மாடல் வந்து தீவிரமாக இந்துத்துவாவை எதிர்க்கிறது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, இது என்னன்னா இந்த குழப்பம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமா இருக்கு குழப்பங்க. எப்ப வந்து அண்ணா வந்து பெரியாரை விட்டு விலகி வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாரோ அன்னைக்கு இதே தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
அன்னைக்கே இது நாத்திக கட்சி இல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன முடிச்சு அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு ஆன்மீக அரசியல். சொல்லியாச்சு இல்ல? நீங்க நினைச்சு பாருங்க, நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்ச பொழுது வந்து நான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியிருப்பாருன்னா அவர் எவ்வளவு எதிர்ப்பு சம்பாதிச்சிருப்பாரு.
ம். ம்.
அப்ப பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டீங்களா, பிள்ளையார உடைக்க மாட்டீங்களா நீங்க கேட்டோன்னு இப்ப அண்ணா சொன்ன பதில் வந்து நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு. பெரியார் அப்ப பிள்ளையார் தூக்கி போட்டு உடைச்சிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன். அப்ப பிள்ளையார் கும்பிடுன்னு சொல்றாரா அப்படின்னு நீங்க கேட்டுட்டே இருக்க வேண்டியதான். நல்ல வேளை அன்னைக்கு வந்து டாக் ஷோ எல்லாம் இல்லாததுனால இதை பத்தி விரிவா பேசிருக்க மாட்டாங்க.
ம்.
இல்லாட்டி நாளைக்கு மக்கள் உட்காந்து ஓடி பேச ஆரம்பிச்சிருப்பாங்க திருப்பி.
ம்.
அதனால இது அன்னைக்கே அதுக்கு அந்த கட்சி வந்து அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி எதையும் ஆதரிக்காது. அது அரசாங்கமா இருக்கும்போது எல்லாரையும் சமமா நடத்தும் அப்படிங்கிறதானே ஒழிய கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை.